நீங்கள் ஒருபோதும் கேட்டிருக்கீங்களா? ஒரு தெய்வம் பேசாமல், சத்தமில்லாமல், ஆனால் ஆயிரம் வருட ஞானத்தை சொல்வதாக இருந்தால்? இந்த கதை மாயையின் இருளை கிழித்து வந்த ஒளியின் கதை. இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். ஏனெனில் இது வெறும் புராணக் கதை இல்லை. இது உங்களுக்குள் உறைந்திருக்கும் உண்மையை திறக்கும் கதை. காலத்தின் எல்லைகளைத் தாண்டி உலகம் தொடக்கமின்றி அலைந்து கொண்டிருக்கும் போது ஒளியின் ஒரு சிறு பிசு மாயையின் இருளை கிழித்து வந்தது. அந்த ஒளி ஒரு யோகியின் வடிவில் வந்தது. அவர் பெயர் அநந்தநாதர். முடிவில்லாத ஞானத்தின் வடிவம். மனிதர்கள் மட்டுமல்ல, தேவகணங்களும் வழி தெரியாமல் தவித்தார்கள். யாரும் உண்மையான ஞானம் எங்கு இருக்கிறது என்று அறிய முடியவில்லை. அப்போதுதான் பரமசிவன் தியான நிலைமையில் யோகநாதராக, அனந்தநாதராக அவதரித்தார். அவரது பார்வையில் இருந்தது ஆயிரம் வருடங்களைக் கடந்த ஞானம். இன்று அவர் தங்கியிருப்பது திருவஞ்சிகுளம். அங்கு அவரது நினைவு மட்டுமல்ல, அவர் அருளும் நிலையாக மக்களுக்கு புகலிடம். அநந்தநாதர் உயிர்களுக்கு ஒரு முறை தெரிந்து கொள்ளும் வாய்ப்பு. மாயை எதுவும் அல்ல, ஞானமே வழி. அவர் பேசவில்லை, ஆனால் அந்த அமைதி சொல்லும் உண்மை நம்முள்தான் உள்ளது. அநந்தநாதர் முடிவற்ற ஞானத்தின் ஒளி திருவஞ்சிகுளத்தில் ஒளிர்கிறார். இந்த உலகத்தில் எதற்காக நாம் பிறந்தோம் என்ற கேள்விக்கு ஒரு யோகி அமைதியாய் கொடுக்கும் பதிலையே அனந்தநாதரின் வழி. இந்த கதையை பகிருங்கள். யாருக்காவது இது ஒரு வெளிச்சமாக இருக்கலாம். பதிவு செய்து மேலும் இப்படி ஆன்மீக கதைகள் பெற மறக்காமல் பெல் ஐகானை அழுத்துங்கள்.